காரைக்காலில் சேதமாகி பெயர்ந்து விழும் குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகள் சீர் செய்து மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க திமுக கோரிக்கை. காரைக்கால் அடுத்த புளியங்கோட்டை சாலையில் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு புதுச்சேரி அரசு குடிசை மாற்று வாரியத்திற்கு சொந்தமான 2 அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்பட்டது. அங்கு ஏழை எளிய நடுத்தர மக்கள் பயன்பெறும் வகையில் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிடம் கட்டப்பட்டு பயனாளிகள் பயன்பாட்டிற்கு வழங்கப்பட்டது. இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் 36 குடும்பங்கள் என 2 அடுக்குமாடி குடியிருப்புகளில் சுமார் 72 குடும்பங்களில் பெரியவர்கள், குழந்தைகள் என 200க்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். வீடுகள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வழங்கியது முதல் தற்போது வரை கட்டிட பராமரிப்பு பணிகளை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் மேற்கொள்ளாததால் அவ்வப்போது மேற்கூரை பெயர்ந்து வருவது, கட்டிடங்களில் ஆங்காங்கே விரிசல் ஏற்பட்டு இடிந்து விழுவது தொடர்கதையாகி வருவதாகவும், கட்டிடத்தின் கான்கிரீட் உள்ளே இருக்கும் இரும்பு கம்பிகள் சேதமடைந்து தற்போது வெளியே தெரிவதாகவும் அங்கு வசிக்கும் பொதுமக்கள் தெரிவித்ததை அடுத்து திமுக விவசாய அணி அமைப்பாளரும் வடக்கு தொகுதி பொறுப்பாளருமான பிரபு என்கிற பிருத்திவிராஜ் உள்ளிட்ட திமுகவினர் அங்கு சென்று அப்பகுதியை ஆய்வு செய்தனர். இதனையடுத்து இந்த பிரச்சினை குறித்து மாவட்ட துணை ஆட்சியரை சந்தித்து மனு அளித்து குடிசை மாற்று வாரிய குடியிருப்பு கட்டிடங்களை சீர் செய்து அங்கு வாழும் மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என திமுக சார்பில் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
காரைக்கால் புளியங்கோட்டை சாலை அருகில் உள்ள குடிசை மாற்று வாரியம் பகுதியில் உள்ள சென்றிருந்தோம். அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் அங்கு பராமரிக்கப்படாத நிலையிலே இருந்த கட்டிடங்களில் வாழும் சூழ்நிலையில் மக்கள் அச்சத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்பதாக எங்களுக்கு தகவல் கிடைத்ததன் அடிப்படையில் நாங்கள் அங்கு சென்று அந்த கட்டிடத்தை ஆய்வு செய்ய சென்றிருந்தோம். அங்கு மக்கள் பயத்துடனும் அச்சத்துடனும் அந்த கட்டிடத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பதாக அங்கு இருந்த அனைவரும் தெரிவித்தார்கள். துணை மாவட்ட ஆட்சியரிடம் இந்த மனுவை கொடுத்து இதை நீங்கள் பார்வையிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். அந்த இடத்தை பார்வையிட்டு ஆய்வு செய்து உங்களுக்கு அதுக்கான வேலைகளை மாவட்ட ஆட்சியரிடம் கலந்து பேசி செய்து தருகிறோம் என்று உத்தரவாதம் அளித்திருக்கிறார்கள். அந்த பகுதியில் வெளிச்சமில்லை, விளக்குகள் அமைத்து தரவில்லை. அந்த பகுதியை சுற்றிலும் காடாக இருக்கிறது. மக்கள் வாழ்வதற்கே ஒரு அடிப்படை வசதி இல்லாத சூழ்நிலை. தண்ணீர் இல்லை, தண்ணீரில் கழிவு கலந்து வருகிறது என்று சொன்னார்கள். அதையும் நாங்கள் வாட்டர் சப்ளை ஏஇடம் தெரிவித்தோம். அவங்களும் அந்த தண்ணீரை எடுத்துகிட்டு போய் ஆய்வு செய்ய லேபுக்கு அனுப்பியிருக்கிறதா சொன்னாங்க. மக்கள் இயல்பான வாழ்க்கை வாழ்வதற்கே ஒரு அடிப்படை வசதி இல்லாத சூழ்நிலை அங்கே நிலவிக்கிட்டு இருக்கு. இதை துணை மாவட்ட ஆட்சியரிடம் தெரிவித்திருக்கிறோம். அவர்களும் ஆட்சியரிடம் இதை சொல்வதாக சொல்லியிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலை நீடிக்கக்கூடாது. அந்த மக்களுக்கு பாதுகாப்பான ஒரு வாழ்க்கையை இந்த அரசாங்கம் செய்து தர வேண்டும்.